வை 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 வை. பாப்பா பாருங்க, பிஸ்கட்லாம் உடச்சி உடச்சி வச்சிருச்சு. இதை உங்கள் காலில் எடுத்து வச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. காலில் வச்சு சாப்பிடுங்க சாப்பிடுங்க. உங்கள் ஃப்ரெண்டெல்லாம் கூப்பிடுங்க, எல்லோரும் ஓடிட்டாங்க. தனியாக சாப்பிட்றீங்களே, எடுத்துங்க பிஸ்கட்டை. அந்த பறந்து போகிறாங்க பாருங்க, அவங்க அங்கே போய் வந்துட்டாங்க, கோவிச்சுக்கிட்டாங்க அவங்க. போங்க நீங்களும் சாப்பிடுங்க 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 சாப்பிடுங்க. சுபாவுக்கு டீ குடிக்கிற டைம் வந்துருச்சு. உங்களுக்கெல்லாம் பிஸ்கட் சாப்பிட்ற டைம். நீங்கள் பிஸ்கட் சாப்பிடுங்க சரியா? நாங்கள் டீ சாப்பிட போகிறோம். ஏன்னா மணி 12:30. ஆமாம் ஆமாம், பார்க்கல நீங்கள் மணியை? மணி பாரு பாப்பா. நாங்கள் முதல்ல வரும்போதே 12:15 ஆயிடுச்சு, இப்போ 12:30 இருக்கும்ல. பாரு, ஒன்று அங்கே உட்காந்துருக்கு, அது பறந்து போய் அந்த அந்த வீட்டில் போய் கொடுத்துட்டு வருதுங்க. அந்த ப்ளூ கலர் கொட்டாய் போட்டிருக்குல்ல, அந்த வீட்டில் போய் கொடுத்துட்டு வருது சாப்பாடை. அவங்க பாப்பா அங்கே இருக்கும் போல இருக்கு. அவங்க பாப்பாவுக்கு கொடுத்துட்டு கொடுத்துட்டு வராங்க. இப்போ திருப்பி இப்போ பறந்து வரும் பாருங்க சத்தனை. பறந்து அந்த வந்துருச்சு பாருங்க, பறந்து அந்த பாரு கொடுத்துட்டு எவ்வளோ வேகமாக வருது. அங்கே போய் கொடுத்துட்டு கொடுத்துட்டு இவங்க வந்து சாப்பிட்றாங்க. இவங்கெல்லாம் கோவமாக உட்காந்துருக்காங்க. அந்த வீட்டில் மாடியில் ஒன்று உட்காந்துருக்கு, மஞ்சள் கலர் வீட்டில். அந்த மரத்து மேலே ஒன்று உட்காந்துருக்கு. இவங்க ஒருத்தர் தான் அழகாக சாப்பிட்டுட்டு எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு போய் அவங்க பிள்ளைங்களுக்கு கொடுக்குறாங்க. சரி, எடுத்துகிட்டு போய் கொடுங்க போங்க, எடுத்துக்கங்க, கோவிச்சுக்காதீங்க. ஒரு பாட்டு ஒன்று இருக்குது, காக்கா கூட்டத்தை பாருங்க, அதுக்கு கற்றுக் கொடுத்தது யாருங்க, ஒன்றா இருக்க கற்றுக்கணும்னு. அது மாதிரி காக்கா மட்டும்தாங்க எல்லாருக்கும் கொடுத்துட்டு சாப்பிடும். நாய் கூட சமயத்தில் சண்டை போட்டுட்டு தான் சாப்பிடணும், நாய்க்கு கொடுக்காது நம்மள மாதிரி. காக்கா வந்து எல்லா பிள்ளையும் கூப்பிட்டு தான் கொடுக்கும். அது கொஞ்சோண்டு எடுத்துக்கிட்டு மற்ற பிள்ளைக்கு கொடுக்கும். ஓகேவா? ஆ வா வா அப்பா பொறுமையாக இருந்து பார்த்துட்டு வந்துட்டாங்க. ஓடு. ஏய் பிஸ்கட் அங்கே இருக்கு, அங்கே போ. ஆ உட்கார், சாப்பிடு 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 சாப்பிடு. அட எடுப்பில் பார்த்துட்டு போகிறதுக்கு எடுத்துக்க எடுத்துக்க எடுத்துக்க. வெரி குட். பயப்படாத, நான் என்ன பண்ண போகிறேன்? நீ சாப்பிட தான் வச்சிருக்கு, பொறுமையாக சாப்பிடு. அந்த பிள்ளை போய் இப்போ கொடுத்துட்டு இப்போ திருப்பி வருவா. இந்த அடுத்த பிள்ளை வந்துருச்சு. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இந்த வருது பாரு, வருது பாரு, எப்படி பறந்து வருது பாரு. இந்த பாரு, கொடுத்துட்டு கொடுத்துட்டு எவ்வளோ அழகா அந்த வந்துருச்சு. ஏய் இந்த வருது பாரு அடுத்தது. ஐயா வாங்க வாங்க எல்லாரும் சாப்பிட வாங்க. இங்கே இருக்க பிஸ்கட் எடுத்துக்க வந்தா இருக்கு பாரு. இந்த பிள்ளை சாப்பிடுது பாரு. இங்கே ஒரு பிள்ளை, இங்கே ஒரு பிள்ளை. அந்த பிள்ளை கூப்பிடுது. சாப்பிடு சாப்பிடு, நீ எடுத்துக்க போய்.
இது போய் கொடுத்துட்டு கொடுத்துட்டு இது மட்டும்தான் திருப்பி திருப்பி வருது ரிட்டர்ன். இப்போ வாயில் ஃபுல்லாக அடக்கிருச்சு. இப்போ பறந்துடும். பறந்து போய் கொடுத்துட்டு வரும். ம், போ போ போப்பில் அடைச்சிக்க போகுது. அடுத்த உட்காந்து பார்த்துட்டு இதுதான் அண்டங்காக்கா. பாப்பா தெரியுதா வித்தியாசம்? கண்ணங்கரேன்னு இருக்கிறது தான் அந்த அண்டங்காக்கா. அது மட்டும் கிட்டக்க வர மாட்டேங்குது. போ, போங்க போங்க, போய் கொடுத்துட்டு வாங்க. கீழே கிடக்கிற பிஸ்கட்டை பார்க்குது பாருது. அங்கே தான் வச்சுருக்கோம்ல திண்டில், அது கீழே ஒன்று என்ன பீஸ் கிடக்கு, அதை பார்த்துட்டு இருக்கு. அதை போய் எடுத்துக்க போ. இந்த பாரு, இதுதான் அண்டங்காக்கா. அது மட்டும் கிட்டக்கே வரமாட்டேங்குது பாருங்க. எவ்வளோ கருப்பாக இருக்குது பாருங்க. ஃபுல்லாக பியூர் பிளாக்கு. அவங்க தான் அண்டங்காக்கா. இவங்க தான் நார்மல் காக்கா. அந்த ஒரு சாம்பல் கலரில் கழுத்துக்கிட்டே இருந்தால் நார்மல் காக்கா. கண்ணங்கரேன்னு தலையிலேருந்து கால் வரைக்கும் கருப்பாக இருக்குது பாருங்க. அங்கே தூரமாக நிற்கிது. அவங்க தான் அண்டங்காக்கா. இவங்கெல்லாம் நார்மல் காக்கா. ஐ ஐ ஐ ஐ ஐ, சாப்பிடு சாப்பிடு. இந்த அந்த பிள்ளை இப்போ வரும். சாப்பாடு கொண்டே அவங்க பிள்ளைங்க கொடுத்துட்டு பறந்துக்கிட்டு வரும் பாருப்ப. அண்டங்காக்கா கிட்டக்க வரவே மாட்டேங்குதே. வா வான்னு சொன்னால் வர மாட்டேங்குதே. அண்டங்காக்கா கொண்டக்காரி இந்த தூக்கிருச்சு அண்டங்காக்கா. அந்த பாருங்க, அந்த பாருங்க, அவ்வளோ கருப்புங்க அது மட்டும். சாப்பிடு சாப்பிடு சாப்பிடுங்க.